லீக். எதுக்கு வேர்ல்டு ஹைப்பர்டென்ஷன் லீக் நீங்க யோசனை பண்ணுவீங்க? வேர்ல்டு ஹைப்பர்டென்ஷன் லீக்ன்றது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். அதுக்கு கீழே நியர்லி 100 சொசைட்டிஸ் இருக்குது டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸில். 100 சொசைட்டிஸ்ல under its banner people are operating. இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் இது வேர்ல்டு ஹைப்பர்டென்ஷன் லீக். அங்கே அதனுடைய கோரிக்கைகள், அதனுடைய விஷயங்கள் என்னென்னா, பிளட் ப்ரெஷர் ஈஸியாக சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும், அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், வந்ததுக்கு அப்புறம் என்ன எப்படிலாம் அதை குறைக்க முடியும், அந்த காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்க முடியும். இதே அதே சமயத்தில் வந்து இந்த நாலேஜ் வந்து எல்லா இடத்துக்கும் போகணுன்றதுக்காக இந்த 100 சொசைட்டிஸுக்கும் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எல்லா உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பரவ வைக்கிறாங்க. ஏன் பிளட் ப்ரெஷர் பற்றி யோசனை பண்ணி பேசணும் இவ்வளோ அளவுக்கு அப்படின்னு நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்கலாம். உலகத்தில் இப்போ கணக்கெடுத்து பார்க்கும்போது 31% பீப்புளில் வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. அந்த 31% வந்து ரொம்ப அதிகமானது. சரி, இந்தியாவில் எவ்வளோ இருக்கு அப்படின்னு கணக்கு பார்த்து அதே 31% இந்தியாவிலேயே இருக்கு. நம்ம இந்தியாவிலேயே நீங்கள் பார்க்கும்போது 4ல் ஒருத்தருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. பிளட் ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு உறுப்புகள் பாதிக்கும். பிளட் ப்ரெஷருடைய எஃபெக்ட்னால ஸ்ட்ரோக் வரலாம், பிளட் ப்ரெஷருடைய எஃபெக்ட்னால ஹார்ட்டில் அட்டாக் வரலாம், கிட்னியில் ஃபெயிலியர் வரலாம், ரத்த குழாயில் அடைப்பு வந்துடலாம். ஹார்ட்டில் திடீர்னு அட்டாக் வர்றது மட்டும் இல்லாமல் ஒரு ரத்த குழாயில பிரிஞ்சிடும், விரிஞ்சிரும், உடஞ்சிரும் உள்ளர. அது வந்து ஒரு டிசெக்ஷன் சொல்லும். உடனே அர்ஜென்ட்டாக பார்த்தாகணும், இல்லைன்னா இறந்துருவார் பேஷண்ட். அப்படி இல்லைன்னா இருதய துடிப்புலாம் மாறி மாறி அடிக்கும். அதுவும் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான ப்ராப்ளம் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது. ஸோ இதெல்லாம் குறைக்கணும், இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பிளட் ப்ரெஷர் குறைக்கணும். பிளட் ப்ரெஷர்னா என்னன்னு ஜனங்களுக்கு தெரியாது. எவ்வளோ நார்மல் பிளட் ப்ரெஷர்னு நிறைய பேருக்கு தெரியாது. 120/80 தான் உலகம் ஃபுல்லாக எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு நார்மல் பிளட் ப்ரெஷர். ஒத்துக்கிட்டுன்றது இல்லை, அதுதான் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண பிளட் ப்ரெஷர். ஸோ அதுக்கு மேலே போகும்போது 120லேருந்து 139 வரைக்கும் போகுது, இது வந்து 80லேருந்து 89 வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றது அர்த்தம். அந்த ரேஞ்சை வந்து ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி. அதெல்லாம் இப்போ அந்த டெர்மினாலஜி இல்லை, பட் அதை நம்ம டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டாக்டர்ஸ் இல்லை மற்றவங்க நான் மெடிக்கல் பீப்புள் இருக்காங்கன்னு சொன்னால் 120லேருந்து 139, 80லேருந்து 89 அந்த மாதிரி ரேஞ்சில் மேலே போயிட்டு இருந்ததுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு அறிவுரைகளை கேட்கணும். சரி, எதுக்காக பிளட் ப்ரெஷருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பிளட் ப்ரெஷருக்கும் வாழ்க்கை நெறிமுறைகளுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்குது. லைஃப் ஸ்டைலுக்கு பிளட் ப்ரெஷர் வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, ஒன்று வந்து டயட்டு, அதிகமான கொழுப்புச்சத்து உணவுகளை சாப்பிட்றது, அதிகமாக கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்றது, டைம்லி ஃபுட் இல்லை ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது, வெயிட்டை குறைக்காமல் இருக்கிறது உபயோகம். செகண்ட் வந்து சால்ட் கன்சப்ஷன். சால்ட் வந்து நம்ம சாதாரணமாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து 12 கிராம்ஸுக்கு சாப்பிட்றாங்க சால்ட்டு. ஒன்லி நம்ம recommended dose World Health Organization WHO கொடுக்குற டோஸ் வந்து 5 கிராமுக்கு கீழே தான் சாப்பிடணும். இது எல்லாருக்கும் போய் சேரணும். யாருக்கு வீட்டில் சமைக்கிறவங்க அம்மாவோ அப்பாவோ, அம்மா தான் சமைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியணும், 5 கிராம் உப்புக்கு மேலே சாப்பிடக்கூடாது நம்ம பையன், நம்ம வீட்டில் கணவர் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கினீங்கன்னா அதுலேயே உப்பு இருக்குது, அந்த உப்பை மறந்துடுறாங்க. இவங்க சாதத்தில் வேற உப்பு போட்டு வடிக்கிறாங்க. மறுபடியும் இதை எடுத்த உடனே மறுபடியும் கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சூப்பு கொஞ்சம் கேட்டால் சூப்பில் உப்பு போட்டுக்கிறாங்க. ஊறுகாய் வச்சு சாப்பிட்றாங்க, அப்பளம் சாப்பிட்றாங்க, பப்படம் சாப்பிட்றாங்க, டின் ஃபுட்டு சாப்பிட்றாங்க, சேச்சுரேட்டட் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றாங்க. இப்படிலாம் சாப்பிடும்போது தான் பிளட் ப்ரெஷருடைய லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குறைச்சாக்கா பிளட் ப்ரெஷர் வராமல் தடுக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே இல்லை சார் நடக்கிறதுக்கு. நேற்றே ஒரு டாக்டர்ஸ் மீட்டிங் நடந்தது. டாக்டர்ஸ் மீட்டிங்கில் நான் கேட்கும்போது எத்தனை பேர் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது ஒரு 30% பேர் தான் எக்ஸசைஸ் பண்ண முடியுது. டாக்டர் வந்து என்னால் ப்ளேம் பண்ண முடியல. காரணம் என்ன, எல்லா டைம்லையும் அவங்க ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதனால் அவங்க போகிற டைம் இல்லை அப்படின்னு சொல்றது அக்செப்ட் பண்ணிக்கலாமான்னு இல்லை, அக்செப்ட் பண்ண முடியல எங்களாலேயே. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப டைமே இருக்காது. காலையில் 7 மணிக்கு ஆனால் நைட்டு 10 மணிக்கு வர்றாரு வீட்டுக்கு. ஸோ அவருக்கு டைமே இல்லை நடக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் வாரத்தில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் எப்போ இருக்கோ அப்போது போய் கொஞ்சம் நடக்க ஆரம்பிங்க. வெயிட்டை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் பாடுங்க, ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பாருங்க. யாரோ ஸ்மோக்கர்ஸாக இருக்காங்களோ அவங்களாம் ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்ணாங்கன்னா பிபி ஏறாமல் தடுக்க முடியும். ஆல்கஹால் கன்சப்ஷன் வந்து இப்போ டெய்லி சாப்பிட்றாங்க ஆல்கஹாலு அப்படின்னு சொன்னால் பிளட் ப்ரெஷர் ஏறிக்கிட்டே போகும். பிளட் ப்ரெஷருக்கான மாத்திரை உங்கள் டாக்டர் எழுதினா கூட பிளட் ப்ரெஷர் நார்மலுக்கு வராது. காரணம் உங்களுடைய stimulating blood pressure is alcohol. அதை நிறுத்தினா தான் பிளட் ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். ஸோ சால்ட் கன்சப்ஷன் குறைக்கணும், ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்ணணும், ஆல்கஹால் ஸ்டாப் பண்ணணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கணும், டயட்டை மாடிஃபிகேஷன் இருக்கணும், சைக்கோ சோஷியல் ஃபேக்டர். எப்போ பாரு டென்ஷன், டாக்டர் வீட்டில் போனால் டென்ஷன், ஒய்ஃப் கிட்ட போனால் டென்ஷன், ஆஃபீஸில் போனால் டென்ஷன், மேனேஜர் திட்டுறாரு, மேலே போன்றாரு, ஒர்க்கு ஒர்க்காக ஒர்க் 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 பண்ணிகிட்டே இருக்கேன், நைட் டியூட்டிலாம் பண்ணுறேன், யூஎஸ்க்காக ஒர்க் பண்ணுறேன், எவ்வளோ பண்ணி கூட எனக்கு முடியல, எப்போ பாரு டென்ஷனாக இருக்குது டாக்டர் பார்த்து பிபி இருக்குமா பாருங்கன்னு பார்த்தா பிபி கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஏறி இருக்கும். அந்த டென்ஷன்லாம் எப்படி குறைக்கணும்னா ஒரு அவருடைய எஃபெக்டே ப்ளஸ் டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் கேட்டுக்கணும். இல்லை டாக்டர் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கவுன்சிலிங் அமிச்சா, சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலிங் அமிச்சா அவங்க சொல்லுவாங்க எப்படி பார்க்கணும்னு. அடுத்து நம்ம என்னென்ன போராடுறோமோ, நம் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணலாம், அடுத்த ஹவரில் என்ன பண்ணலாம் அப்படின்லாம் எனக்கு வேற மாதிரி அப்ரோச், இவருக்கு வேற மாதிரி அப்ரோச், அவருக்கு வேற மாதிரி அப்ரோச். ஸோ ஒவ்வொருத்தருடைய நிலைமை பொறுத்து தான் வந்து சைக்கோ சோஷியல் ஃபேக்டர்ஸ் வேரி ஆகுது. பெரிய விஷயத்தை கூட சின்னதாக எடுத்துகிட்டே போறவங்க இருக்காங்க, சின்ன விஷயத்தை பெருசாக்குறவங்களும் இருக்காங்க. மனசனுடைய உளைச்சல்னால. மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். மன உளைச்சல் இல்லாமல் பார்க்கறதுக்கு நீங்கள் வாழ்க்கை நெறிமுறைகளை மாற்றி மாற்றி பண்ணணும். இது தேவைப்பட்ட சைக்காட்ரிஸ்டோட ஒப்பீனியனே வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் டிப்ரெஷனில் இருப்பாங்க. வீட்டில் யாராவது ரொம்ப நேசிச்சவங்களை இறந்துட்டு இருப்பாங்க. அன்னையிலேருந்து டிப்ரெஷன் டிப்ரெஷன் இருப்பாங்க. அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாரு, அவர் தான் சப்போர்ட் ஃபேமிலிக்கு, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன், இப்படி டிப்ரெஷனில் போய் அவங்கள பார்த்தீங்கன்னா பிபி ஏறிடும். சைக்காட்ரிக் ட்ரக் நிறைய சாப்பிடுவாங்க, பிபி ஏறிட்டு இருக்கும். கால் வலி, முட்டி வலி நிறைய பேருக்கு இப்பெல்லாம் வரும். 40 வயசுலேயே முட்டி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, நீ டிரான்ஸ்பிளான்ட். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் நடக்க முடியாது, பால் எப்படி நடக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா NSAID ஒரு ட்ரக் இருக்குது, ஒரு மாத்திரைகளை அடிக்கடி சாப்பிட்டே இருப்பாங்க. கால் வலி மாத்திரை, கால் வலி மாத்திரை, மாத்திரைகளை அப்படி சாப்பிடும்போது பிபி ஏறும். ஆல்கஹால் சாப்பிடும்போது ஏறும். மாதிரி அந்த மாத்திரைகளை சாப்பிடும்போது பிபி ஏறும். ஸோ இந்த வாழ்க்கை நெறிமுறைகளை மாற்றி அமைச்சாவே பிபி வராமல் தடுக்கலாம். வாழ்க்கை நெறிமுறைகளை மாற்றி அமைச்சாவே பிபியினுடைய காம்ப்ளிகேஷனை தடுக்கலாம். Live longer. ஒவ்வொரு வாட்டியும் இந்த World Hypertension League, World Hypertension டேன்னு ஒன்று வருது, 17th மே. நேற்று நாங்கள் அந்த 17th மே அப்சர்வ் பண்ணோம். அதில் என்ன விஷயம்னா, measure your blood pressure accurately. Blood pressure பார்க்குறது வந்து இப்போ இங்கே பார்த்தாங்கன்னா அவசரமாக கூட்டமாக பார்க்கும்போது 3 தடவை பிபி எடுக்கிறாங்க, ஒன்று விட்டுறாங்க, ரெண்டாவதுல ரீடிங் மூணாவது ரீடிங்கும் ஆவரேஜ் எடுத்து சொல்கிறாங்க. அந்த ரீடிங் தான் அந்த பிளட் ப்ரெஷர் அந்த டைமில் அவருக்கு இருக்குது. பிளட் ப்ரெஷர் ஏறிட்டே இருக்கும். இன்னைக்கு காத்தால வந்து காத்தால நம்ம இன்னைக்கு தானே கேம்ப் நடத்துறாங்க, 130/80 சொன்னாங்க. இன்னைக்கு சாயங்காலம் டாக்டர் நீங்கள் 160/90 சொல்றீங்களே, என்ன டாக்டர் இது அப்படின்னு கேட்டால், ஆமாம் மாறும் மாறும், minute to minute, hour to hour, morning evening, நைட்டில் குறையணும் எல்லாருக்கும் பிபி குறையாம ஏறி இருந்துன்னா அதனால ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. It is a variable thing. அதை வச்சு நீங்கள் அந்த டாக்டர் தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம கேம்பில் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. பிபி வேறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். So BP variability accepted what. இதெல்லாம் நீங்கள் வெளி மற்றவங்களுக்கு தெரியணும். நம்ம பப்ளிக் இதெல்லாம் தெரியும் போது தான் டாக்டர் கிட்ட போவோம். ஒவ்வொரு டாக்டர் கிட்ட நீங்கள் போகும்போது ஜுரத்துக்காக தானே போகணும்னு சொல்லிட்டு பிபிஎம் பார்க்கணும், டாக்டர் ஜுரத்துக்கு பார்த்து மாத்திரை கொடுங்க, ஊசியை போடுங்க, அப்படி கிடையாது. பிபி பார்க்கணும் டாக்டர். பிபி எல்லா கண்டிஷனும் எந்த வியாதிக்கு உள்ளே போய் டாக்டர் ரூமில் என்டர் ஆகுறீங்களோ அப்போ பிபி பார்க்கணும். கூட போகிறவங்கள கூட ஒருத்தர பிபி செக் பண்ணிக்காங்க, அதுவும் நல்லது. ஃப்ரீயாகவே போய் செக் பண்ணிக்கலாம். ஃபார்மசியில் போய் பார்க்குறீங்க, பிபி செக் பண்ணிக்கோங்க, வேணான்னு சொல்லல. ஏர்போர்ட்டில் பார்த்து பிபி செக் பண்ணுறீங்க, செக் பண்ணிங்க, வேணான்னு. சென்ட்ரல் ஸ்டேஷனில் ஒன்று வைக்கிறோம், ஓகே நல்லது. அந்த மாதிரி ஸ்க்ரீனிங், ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ஸ்க்ரீனிங் பேர் இது. எப்பப்பெல்லாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அப்பெல்லாம் போட்டால் அந்த 31% இருக்குல்ல, அது 40% கூட ஆகிடும். உலகத்தில் நம்ம இந்தியாவில் என்னென்ன ஆக போதோ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி சொல்லணும். சார் வந்து doctor Vasanth Kumar, president, Indian Society of Hypertension போட்டிருக்க போர்டில். இப்போ அவர் பிரசிடென்ட். சார் வந்து ஃப்ரம் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காரு. He can talk in Telugu as well as in English. He is very fluent in English and you can also ask him some questions in Telugu.
First of all, I want to thank all our friends from media taking your time out on Sunday, because you are very important to spread this message to all our people, all over the country, Tamil Nadu and everywhere. The whole idea is, as Dr. Narasingan, who is a world authority on hypertension now, we are proud of him, and he was the first Indian who has become the vice president of World Hypertension League. So having said that, it's very simple. When we are talking so much, actually people may start thinking that these doctors are scaring us. Normally they say that. It is not so. The whole idea is high blood pressure along with diabetes is so, so much frequent all over India, almost 30% as sir said. And it is not only urban, even rural area. It is not only rich, even the poor people. You see people having high blood pressure, everybody, people walking on the road, drivers, everybody, small shopkeepers. How many of them are checking actually? Because they don't, they say that we are not checking because we have no symptoms. The first important thing is hypertension will not have any symptoms. Somebody walks into one of our rooms, 200 by 110. He said, no sir, I don't have blood pressure, I have no symptoms. But the problem is, if that is not treated, this man is developing a stroke or a heart attack or a kidney problem. All these three are very common. You are seeing patients in the major hospitals. These are the people who go there because they are not controlled. They don't know that they have. So finally, everybody should check the BP after the age of 30, at least 2 times in a year. When somebody has blood pressure, check more often, take the medicine. Medicines are not actually expensive. Everybody, people have some negative feeling that doctors will write too many medicines, why should I go? That is a wrong concept. You go to any doctor of your choice, get your BP checked up, take some medicine so that you are going to live longer and also healthy life. So whatever the advanced countries preach, we may not be able to do everything. Our doctors also may not do everything. Suppose we are talking about 24 hours blood pressure monitoring. How many of our Indians can do it? Not even 1%. Okay, we check the BP. It can be checked at home. The meters are not very expensive. Doctors, we are telling doctors, yesterday Dr. Narasingan gave a talk. We told that Tamil Nadu, every doctor have to check the blood pressure. You may come with fever, but I have to check his BP. Maybe he's having BP. So finally, prevention is important, as you said. Habits are important. Lifestyle has changed. People are overweight. People are smoking, taking alcohol. Most important is the salt that he tried to tell us. Salt consumption is more amongst Indians, especially South Indians, because we eat more pickle, we eat food outside has more salt in that, refined salt we are using. So we have to reduce the salt. Please remember, let us teach our children now itself not to eat so much of salt, because we are going to see more hypertension now in future if we don't take action now.
So I am actually worried about the younger population also. What will happen to them? Somebody develops high blood pressure at the age of 30. What will happen to him? How long will he live? He has got at least now the average lifespan is more than 70 in India. So he's got another 40 years of active life. To make that happen, they have to check the BP. Younger people, whoever you are, you're a software guy or a bus driver, please check the BP, take the medicines required, live longer, live happily. That is the whole aim that today we are talking to you, and thank you for giving your time for us. Thank you.